السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر صبرا جميلا. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الأناة من الله والعجلة من الشيطان، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், மேலும் குறிப்பாக நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம், நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு சிறுவர் பிறப்பதற்கு முன் தந்தை இழந்து, பிறந்த ஆறாவது வயதில் தாயையும் இழந்து அனாதையாக நின்று கொண்டிருந்த ஒரு சிறுவர் இன்று உலகம் முழுவதும் அந்த சிறுவருடைய, அந்த மனிதருடைய பெயரை சூட்டி மகிழ்கிறார்கள். இந்த உலகம் முழுவதும் இந்த உலக முஸ்லீம்கள் அவர்களை புகழ்கின்றார்கள், உலக முஃமின்கள் அவர்களை புகழ்கின்றார் புகழ்கின்றார்கள். ஏன் காபிர்கள் கூட புகழ்கின்றார்கள். அவ்வளவு புகழுக்கு சொந்தக்காரர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இவ்வளவு உச்சிக்கு அடைவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா தன் திருமறையால் குர்ஆனிலே சொன்ன பொழுது சொல்கின்றான், ஃபஸ்பிரு சப்ரன் ஜமீலா, நீங்கள் அழகிய பொறுமையை கையாளுங்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கை முழுவதும் அழகிய பொறுமையை கையாண்டார்கள். காபாவின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிஜிதாவில் இருந்தார்கள். காஃபிர்கள் நாற்றமடிக்கும் ஒட்டகத்தினுடைய குடலை போட்ட பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட விதம் என்ன தெரியுமா? பொறுமை. அதே போன்றுதான் தாயிஃபிலே அவர்களை கல்லெடுத்து அடி அடிக்கும் பொழுது ரத்தம் உதிர உதிர ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட விதம் என்ன தெரியுமா? பொறுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களுக்கும் ஒரு பொக்கிஷமாக, ஒரு கையெடுப்பாக விட்டு சென்றிருக்கிறது இந்த ஒரு பொறுமை. இந்த உலகத்துல ஒரு மனிதன், இந்த உலகத்துல இப்போ சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கிற சீர்குலைவுக்கு காரணம், பெரிதும் காரணமாக இருப்பது இந்த பொறுமையின்மையின் காரணமாக தான்.
ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் பொறுமை இல்லாமல் இருப்பதின் காரணமாகத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் தற்கொலை செய்து கொண்டு இருக்கின்றான். அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாததன் காரணமாக தான் ஒரு போதை பழக்கத்தின் பக்கம் அவன் போகிறான். அதே போன்றுதான் தன்னுடைய வாழ்க்கையில் திருமணம் வருவதற்கு முன்னால் அவனுடைய பொறுமை பொறுமை காக்க முடியாததன் காரணமாகத்தான் அவன் சினா செய்கின்றான். ஆக பொறுமை என்னும் சிறு வார்த்தை அது எவ்வளவு பொறுமை அது இல்லாததன் காரணமாக இந்த உலகம் எவ்வளவு சீர்கேட்டின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தஆலா தன் திருமறையான குர்ஆனிலே கூறுகின்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்திற்கு பிறகே லேசு இருக்கின்றது என்பதாக சொல்லியிருக்கிறான் அல்லவா. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப காட்ட காலகட்டத்தில் என்ன தெரியுமா, அவ்வளவு கஷ்டங்கள் பட்டார்கள், அவ்வளவு துன்பங்கள் பட்டார்கள். ஆனால் அவருடைய பிற்காலத்தில் கஷ்டத்திற்கு பிறகு இலேசு இருக்கும் என்று சொல்லான் அல்லவா அல்லாஹ். அதே போன்று தன்னுடைய காலகட்டத்தில் முன் முன்மை காலகட்டத்தில் கஷ்டப்பட்டார்கள். இந்த உலகம் போற்றும் தலைவராக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்பதற்கு முக்கிய காரணம் அவர்கள் எடுத்த அந்த பொறுமை என்பதுதான். அதாவது ஒரு பொறுமை என்பது எவ்வளவு முக்கியம்னா, ஒரு பொறுமை, ஒரு குழந்தை தன்னுடைய தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரும் என்று சொன்னால் பத்து மாத காலம் அந்த குழந்தை பொறுமையாக இருக்க வேண்டும். அப்போதான் அந்த பொறு அந்த குழந்தை முழுமையாக வெளியில வரும். எட்டு மாத காலத்திலோ அது ஐந்து மாத காலத்திலோ அந்த குழந்தை வெளியே வந்து சொன்னிச்சுன்னா அது ஊனமுற்ற குழந்தையாகும். ஆக ஒரு பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். பொறுமையில் சிகரம் அடைந்த என்று நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பொறுமை என்ற வார்த்தை இழுத்தாலே அங்கே நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அவர்களுக்கு உடம்பு முழுக்க நோய் வந்து விட்டது. அவர்களை எண்பது ஆண்டு காலம் அவர்களை சுற்றி இருந்த மக்கள், பதினான்கு குழந்தைகள் வஃபாத்தானார்கள். மக்கள் அவர்களை விட்டு விலகிச் சென்றார்கள். ஒரே ஒரு மனைவி மட்டும் அவர்களோடு இருந்தாங்க. மனைவி சொல்றாங்க, நபியே, கணவரே, நீங்க நபி தானே, அல்லாஹ்விடத்தில் இந்த நோய்க்கு நீங்க ஷிஃபா கேட்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அவருடைய பொறுமை எந்த அளவுக்கு இருந்தது என்பதை மாணவர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். எண்பது ஆண்டு காலம் அல்லாஹு தஆலா என்னை சுகபோகமாக வாழச் செய்தான். அதே போன்று எண்பது ஆண்டு காலம் என்னை அல்லாஹு தஆலா கஷ்டத்தின் பக்கம் இந்த நோயை தந்ததினாலும் நான் தாங்கிக் கொள்கின்றேன் என்பதாக பொறுமையின் சிகரமாக நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். ஒரு சின்ன வரலாற்றை மட்டும் சொல்லி நான் முடிவு பெறுகின்றேன். அபூ கிலாஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் தாபியின், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களிடத்திலே பயின்றவர் மாணவர் அபூ கிலாஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்னு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவருடைய காலத்தில் வாழ்றாங்க. தலைமை நீதிபதி வஃபாத் ஆகிட்டாங்க. அப்போ மக்கள்லாம் சொல்கிறாங்க, அபூ கிலாஃபா வந்து நீங்கள் வந்து தலைமை நீதிபதியாக அமர செய்யுங்களேன் அப்படின்னோடனே அபூ ஹனிஃபா ஹிலாஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வணக்கசாலி, இந்த உலகப்பட்ட அல்லாதவர்கள், எனவே நீதிபதி பொறுப்பை மறுத்தார்கள். ஆனால் ஆட்சி செய்து கொண்டிருந்தது யார்? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், மாபெரும் கொடு கொடுங்கோலன். அப்படிப்பட்ட ஆட்சி காலத்தில் அவனுடைய பேச்சை நாம் மறுத்து இந்த ஊரிலே வாழ முடியுமா என்று அவர்கள் தலைமறைவானார்கள். தலைமறைவாகிவிட்டார்கள். ஒரு மனிதர் கடைக்கு கடை கடற்கரை ஓரமாக சென்றிருக்கிறார். ஒரு தீவு தெரியுது. அந்த தீவுல வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்குது நம்ம போய் பார்ப்போமே அந்த மனிதர் போறாரு. ஆனா உள்ள ஒரு மனிதர் இரண்டு கையும் அல்ல, இரண்டு காலும் அல்ல, கண் பார்வையும் இழந்து போய்விட்டார். அந்த மனிதர்கிட்ட நீ யாருன்னு கேட்கும் பொழுது, நான் இந்த மாதிரி இங்க இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு மனிதர் தான் உதவி, இப்போ மகன் தான் உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அந்த மகன் எங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, என் மகனை ஒரு மூணு நாளாக காணவே காணா, நீங்க போய் கொஞ்சம் தேடி பாருங்களேன் அப்படின்ன உடனே அந்த மனிதர் போய் தேடி பார்க்குறாங்க. அப்பொழுது அந்த மகனார் எப்படி தெரியுமா இருந்தாங்க? அந்த வனவிலங்குகள் அந்த மகனாரை கொதறி விட்டது, சாப்பிட்டு விட்டுச்சு. அதை வந்து இவங்கள்ட்ட சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்களுடைய பதில் என்ன தெரியுமா இருந்துச்சு? அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய மகன் பெரியவனாகி என்னுடைய மகன் பெரியவனாகி பாவ செயலில் மூழ்கி விடுவானோ என்று அல்லாஹ் தாலா நினைத்து அவருடைய உயிரை கைப்பற்றி விட்டானோ என்று எண்ணி அல்லாஹ் தாலா அவருடைய கையை ஊறி கை கைப்பற்றி விட்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி அவர்களுடைய உடம்பு ஒரு அசை அசைந்தது, அவர்களுடைய ரூஹும் போய்விட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்பொழுது எவ்வளவு பொறுமையாக அல்லாஹ்வுடைய சோதனைகளிலிருந்து எவ்வளவு பொறுமையாக இருந்தார்கள். இன்ன மகள் ஓசரி யுஸ்ரா, கஷ்டத்திற்கு பிறகு இலேசு. அன்று இரவே அந்த மனிதருடைய கனவில் அந்த மனிதர் வருகின்றார். இரண்டு கைகளும் நன்றாக இருக்கின்றது, இரண்டு கால்களும் நன்றாக இருக்கிறது, கண்களும் நன்றாக இருக்கின்றது. ஆக அல்லாஹ்வுடைய பொறுமை சோதனையை நாம் பொறுத்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவோம் என்று சொல்லி நாமும் நமக்கும் அந்த பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொண்டிருக்கின்றேன் முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.